வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு ஒரு நல்ல நேரம் வருது, நல்ல காலம் வருது, இல்லை யோகம் அதிர்ஷ்டங்கள் வருது அப்படின்னா சில சப்தங்கள் நமக்கு அதை உணர்த்தும். அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பொதுவான ஒரு விஷயம், வழக்கமான ஒரு விஷயம்தான். நம்ம பஸ்ஸில் ட்ரெயின்லலாம் போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா யாராவது வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உட்கார்றது இடம் கொடுக்கலாம், மாற்றுத்திறனாளிகளுக்கு இடம் கொடுக்கலாம், கர்ப்பிணிகளுக்கு இடம் கொடுக்கலாம். இது மாதிரிலாம் ஒரு சின்ன சின்ன உதவிகள், அவங்கள கீழே இறக்கிறதுக்கு உதவி செய்யலாம். இப்படி செய்தோம்னால் ஒரு மனிதாபிமானம் இருக்கும், ஒரு புண்ணியமும் கூட அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். அதாவது நம்ம லைஃப்பில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், துன்பங்கள் இருக்கும், வேதனைகள் இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு நல்ல நேரம் வருது அப்படின்னா அதை ஏதாவது ஒரு வழியில் இறைவன் மூலமாக நமக்கு உணரலாம். அது எப்படி உணரலாம் அப்படின்னா அதுக்கு சப்தம் வந்து ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயமா இருக்குது. நல்ல சப்தம் நமக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எப் எந்தெந்த சப்தம்னு பார்ப்போம். நம்ம ஏதாவது ஒரு விஷயங்களை யோசிப்போம், நடா அப்படின்னும் போது ஒரு கொலுசு சப்தம் கேட்டதுன்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல சகுனம்னு சொல்கிற அளவுக்கு உண்டான ஒரு நல்ல சப்தம். அதுக்கப்புறம் மங்கள வாத்தியம்னு சொல்லப்படுற நாதஸ்வரம், கல்யாணத்துக்கெல்லாம் வாசிக்கிறாங்க இல்லையா, அந்த சப்தம் திடீர், அதாவது நம்ம எதிர்பாராத இடத்துல அந்த சப்தம் நமக்கு கேட்குது அப்படின்னா அது நமக்கு வந்து அந்த சப்தம் நமக்கு ஒரு நல்ல விஷயம் ஏதோ நடக்கிறதுக்கு வழி இருக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியம். சங்கு நாதம், சங்கு ஊதுறாங்க இல்லையா, அந்த நாதம். அதாவது சங்கு ஊதுறதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது சங்குங்கிறது ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு இசை, ஒரு நாதம், இறைவனை திரும்பி பார்க்க வைக்கிறது. ஆனால் அதை இறப்பு, மனிதர்கள் இறந்ததுக்கு ஊதி அதை வந்து இப்போ அது வேற மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம். அது என்னடா ஐயோ அந்த சத்தத்தை கேட்டாலுமே ஏதோ கெட்ட விஷயங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு அது. அந்த மாதிரி சங்கு நாதம் ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்கும். அது ஒரு நல்ல ஒலி. அது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலமோ இல்லை நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குதோ, நல்ல நேரம் வர்றதுக்கான ஒரு ஒலியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நல்ல மனம் விட்டு சிரிக்கும் சப்தம். மனம் விட்டு சிரிப்பாங்க இல்லையா, அந்த சப்தம் நம்ம காதில் கேட்டது அப்படின்னால் அதுவும் நமக்கு வந்து ஒரு நல்ல வழியை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயமாக இருக்கும். இது மயிலோடைய சப்தம், மயில் இருக்கு இல்லையா, அது வந்து சத்தம் போடுற சவுண்டு, அந்த சவுண்டு நமக்கு கேட்டாலும் அதுவும் வந்து ஒரு நல்ல சகுனத்துக்குண்டான ஒரு சப்தமாக இருக்கும். அது மாதிரி சேவலுடைய சப்தம் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ விடிய காலையில் கேட்கறது அப்படிங்கிறது ஒன்று. திடீர்னு சில நேரம் கேட்குறோம்னால் ஒரு வெற்றிக்கு, அதாவது நமக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு வெற்றி கிடைக்க போகுது, ஒரு விடியல் கிடைக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சப்தமாக அமையும். இந்த மாதிரி இந்தந்த விஷயங்கள் சப்தம், வீணையுடைய சப்தம் நமக்கு கேட்குது அப்படின்னாலும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம் நமக்கு இருக்குது, ஒரு மனம் நிறைவு இல்லை மனம் சந்தோஷம் அடையும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இப்படி இந்த சப்தங்கள் வந்து நம்மளை ஒரு குறிப்புகள் குடி கொடுக்கும், நம்மளுடைய வாழ்க்கை மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சப்தங்கள். இந்த சப்தங்கள்லாம் நமக்கு கிடைச்சது அப்படின்னா அந்த சப்தத்தை நம்ம கேட்டதுக்கப்புறம் நாம் தகாத வார்த்தைகளை கொஞ்ச நேரத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. யாரையாவது டக்குன்னு திட்டிடக்கூடாது, யார் மேலேயும் கோவப்பட்டுடக்கூடாது, காரி துப்பிடக்கூடாது.
இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் கவனிச்சுக்கணும்னா அப்போ தான் அது நமக்கு வேலை செய்யும். நீங்கள் உடனே இது மாதிரி ஏதாச்சும் நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சப்தம் நமக்கு வேலை செய்யாமல் போயிடும். நம்மளுடைய நல்ல ஒரு வாய்ப்பை இழந்துட்டதாக ஆகிடும். இது உடனே இந்த மாதிரி சத்தம் கேட்டால் கடவுள் உங்களுக்கு பிடித்தமான கடவுளை வேண்டிங்க, எனக்கு எல்லாம் நல்லதாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல எதிர்காலம், நல்ல ஒரு வெளிச்சம் நமக்கு முன்னாடி இருக்குன்னு அர்த்தம். இந்த சப்தங்கள்லாம் நமக்கு வந்து எதாச்சும் கிடைக்கிறது. இதெல்லாம் நம்ம வேணும்னு செஞ்சுக்கிறதுன்றது வேற, அப்படி செய்யும் போது சிறப்பு. அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவோம், உங்களுடைய நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி செல்ஃபோன் பயன்படுத்துகிறீங்க. அந்த செல்ஃபோனில் அந்த ரிங் டோன் அப்படின்னு சொல்லப்படுறது நாகரிகத்துக்குட்பட்ட ஒரு சப்தம் மட்டும் இல்லாமல் ஒரு தெய்வீகமான சப்தம் வச்சுக்கோங்க. அதில் இப்போ என்னுடைய செல்ஃபோன்லலாம் நாதஸ்வரம் தான் வாசிக்கும். இப்போ யாராவது எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு என்ன ரிங்டோன் வரும்னா ஒரு நாதஸ்வரம் வாசிக்கிற ரிங்டோன் தான் வச்சுருக்கிறேன். மங்கள வாத்தியம்னு பேர் இதுக்கு பேர். ஏன்னா நல்ல இசை, அது மாதிரி இதுதான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. வேற நல்ல இசையோ இல்லை நல்ல பாடல்கள் தான் வைப்போம்னா நல்ல பாடல்கள் வச்சுங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு நல்ல சகுனத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சப்தம் ரொம்ப அவசியம், இசை ரொம்ப முக்கியம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.